பாப்பா என்ன பாப்பா கைலி நல்லாவே இல்லை பாப்பா. நீங்க ஸ்டைலா உங்களை ஆக்க போறேன். வாங்க அதிரி ஏகே லுங்கிஸ் போலாமா?
ஓ
வாங்க. அதிராம்பட்டினம் திலகர் சிட்டில இருக்க ஏகே லுங்கிஸ் தான் மக்கள் நானும் அப்பா வந்திருக்கோம். சாப்பு வந்து அதிராம்பட்டினம் மக்களுக்கு மட்டும் தெரியாதுங்க, எல்லா ஊர் மக்களுக்கும் தெரியும். ஏன்னா நிறைய ஊர்ல இருந்து இவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சாப்பு பார்க்க ரொம்ப சின்னதா இருந்துச்சுங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஏகே மொபைல்ஸ்னு சொல்லிட்டு மொபைலுக்குன்னு தனி அக்சஸ் சர்வீஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. சர்வீஸும் பண்றாங்க, சேல்ஸும் பண்றாங்க. அதிராம்பட்டினம் சொன்னாலே கைலி ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் திரும்புற சந்து பந்தெல்லாம் கைலி தான் உடுத்திருப்பாங்க. நானும் அதிராம்பட்டினம் தான் மக்களே. டிஎஸ்எல்ஆர் கேமரா தான் ஷூட் பண்றேன். நான் புதுசா கேமரா வாங்கியிருந்தேன்னு சொன்னல, கிளியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. உங்களுக்காக ஸ்பெஷலா ஏகே லுங்கிஸ் ஆஃபர் கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நான் கண்டிப்பா சொல்றேன். அப்பா உனக்கு தான் அப்பா இந்தோனேசியா கைலி நிறைய இருக்கு, அள்ளிக்க அப்பா.
ம் கையில எடுத்து காட்டுங்கம்மா இந்தோனேசியா. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குது.
ஆஹா, கலர் சூப்பரா இருக்கு பாப்பா.
ம்
சரி பாப்பா, பேனே உடுத்து வாப்பா, எப்படி இருக்குன்னு பாப்போம். பாப்பா இருபது வருஷம் இளமை ஆயிட்டீங்க.
ம்
அப்படியே வாங்க ஒரு வாக்க போடலாம். ஒரு நிறைய நடங்க. பாசா பாரு பாசா பாரு மியூசிக்கை போட்டுறேன். ஏகே மொபைல்ஸ்ல அல்ட்ரா வாட்ச் வாங்கினா என்ன free
headphone free.
Guys?
ம்
அல்ட்ரா வாட்ச் வாங்கினீங்கன்னா ஏகே லுங்கிஸ்ல வந்து ஹெட்ஃபோன் கொடுக்குறாங்க. மக்கள் இந்த தரமான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க ஹெட்ஃபோனை
இந்தோனேசியா கையில எடுத்தா
பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குங்க. ஏகே லுங்கிஸ் ஐடி இன்ஸ்டாகிராம் நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தா மட்டும் போதுங்க. மக்களே ஒரே கடையில வந்து ரெண்டு பிசினஸ் பண்றாங்க. அது ஃபுல்லா கைலி, இது ஃபுல்லா வந்து போனு, மொபைலுக்குள்ள கவரு, டெம்பர் கிளாஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. மக்களே நீங்க ஒரே கடைக்கு வந்தா எல்லாமே உங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மக்களே இது ரெண்டு மட்டும் இல்லைங்க, உள்ள ஸ்டாக் நிறைய இருக்கு. இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் நிறைய வந்திருக்குங்க. டிஷர்ட்லாம் அல்ஹம்துலில்லாஹ் வாப்பா கைலி பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. இங்க வந்து சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரைக்கும் கைலி இருக்குங்க. குப்பாயம் துணி இங்க இருக்குங்க, தச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே கைஸ், அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்றேன், கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அடுத்த சந்திப்போம். பை மக்களே.